வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது, வாழ்க்கையில் நம்மை உயர விடாமல் முடக்குகின்ற கிரக இணைவுகள் என்ன என்பதை பற்றி இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. எந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு அது கர்ம வினையாக செயல்படும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வகுப்பு. இந்த கர்ம வினை அப்படின்னு சொன்னாலே போன பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணிய கணக்குகள் தான் இந்த கர்ம வினை. அதிலும் சனி வந்து எந்த ஜாதகத்திலும் எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்காரோ அப்போ அந்த கர்ம வினையினுடைய பலனை அதிகரிப்பார். முக்கியமாக எந்த இணைவுகள் தோஷம் தரக்கூடியதாக கர்ம வினை பலனை ஜாதகருக்கு தந்து உயர விடாமல் செய்யக்கூடியது, அது என்னென்ன கிரக இணைவுகள்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற கிரக இணைவுகள் சனியும் ராகுவும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அது என்ன பலனை ஒரு ஜாதகருக்கு தரும். இதுவும் வந்து உயர விடாத ஒரு தோஷம்தான். இந்த சனியுடன் ராகு சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருந்தால் அதுக்கு பேர் தரித்திர யோகம்னு பேர். அப்போ அது யோகமா தரித்திரமா அப்படிங்கிறதுனாலே ரொம்ப கீழான ஒரு நிலை, செல்வம் வளம் இல்லாத ஒரு நிலை, வறண்ட பூமியை காட்டக்கூடியதான் இந்த தரித்திரம். அப்படிப்பட்ட ஒரு நிலையை யோகம் அப்படின்னு சொல்றது எதற்காக? இணைவுகள் அப்படிங்கிறனாலே யோகம் அப்படின்றது தான் ஜோதிடத்தை சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறோன்னா, தோஷம்னு சொன்னால் மட்டும்தான் வந்து அது கஷ்டமான ஒரு பலனை தரும், யோகம்னா சிறப்பான பலனை தரும் அப்படின்றத அர்த்தமாக எடுத்துக்கிறோம். ஆனால் இந்த தரித்திர யோகம் அப்படின்னு சொன்னால் அதுவும் வந்து ஒரு யோகம் செயல்படுது அந்த ஜாதகருக்கு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். அப்போ சனியுடன் ராகு சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவர் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏணியை எட்டுவதற்கு அவரால் முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனை தடைக்கல்லாகவே இருக்கும். சனியை போல ராகு செயல்படுவார். அப்படின்னா கிட்டத்தட்ட சனியை விட இரண்டு மடங்கா பலம் வாய்ந்தவர் இந்த ராகுவும் சனியும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் உட்காந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எங்கேயாவது இருந்து முளைக்கும். முக்கியமாக இந்த மாந்திரிக தொடர்பான பிரச்சனைகள் இந்த ஜாதகருக்கு ஏற்படும். இடுமருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது யாரோ ஒருத்தங்க சாப்பாட்டில் ஏதோ கலந்து கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி, அந்த மாதிரி இவருக்கு ஏதாவது உணவில் ஏதாவது விஷம் சேரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஜாதகருக்கு ஒரு குறிப்பிட்ட தசாவில் ஏற்படும்.
இந்த மாதிரி ஒரு இணைவு ஜாதகத்தில் எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் ஒரே மாதிரி தான் பலனை தரும். சனி வந்து எனக்கு லக்னாதிபதி அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்க முடியாது, இல்லை பாக்கியாதிபதினு சொல்ல முடியாது. ஏன்னா சில கிரக இணைவுகள் எல்லாருக்குமே பொதுவாகத்தான் செயல்படும். அதுதான் இந்த சனி ராகு இணைந்திருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. அடுத்த கிரக இணைவு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை. செவ்வாய் என்பவர் விதியை குறிக்கக்கூடிய கிரகம், சனி நம்முடைய வினையை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் இணைந்து ஒரே ராசி கட்டத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்கள் அவரால் தொட்டது தொலங்காமல் போய்விடும். அவருக்கு கடைசி நேரத்தில் அது கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் திசை மாறி போயிடும். எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சில விஷயங்கள் கைக்கு அவருக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதான் தொட்டது தொலங்கலை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது இந்த சனி செவ்வாய் சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க தொட்டது தொலங்காது, நினைச்சது கிடைக்காது. இதற்கு ஊழ்வினை தோஷம் அல்லது கர்ம வினை தோஷம் அப்படின்னு பேரு. ஊழ்வினை கர்ம வினை என்பது போன பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணிய கணக்குகள், அதுதான் இந்த ஊழ்வினை. போன ஜென்மத்துல நீங்க யார்கிட்டயாவது ஏதாவது இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ஏதாவது வில்லங்கமோ சிக்கலோ செய்து அதை அதை வந்து அவங்களுக்கு தெரியாம ஏமாத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா அது இந்த பிறவியில் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டு உங்களுக்கு இந்த கர்ம வினை பலனை தரும். அடுத்த கிரக இணைவு செவ்வாயுடன் கேது சேர்ந்து ஒரு ராசி கட்டத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு பரம்பரை சாபம் என்பது உண்டு. பரம்பரை பரம்பரையாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாபம் உங்களுக்கும் இந்த பிறவியில் கிடைத்திருக்கின்றது அப்படிங்கிறது தான் இந்த செவ்வாயுடன் கேது சேர்ந்து நிற்கக்கூடிய கிரக அமைப்பு. ஜோதிடத்தை பொறுத்தவரை செவ்வாயை போல பலன் தருபவர் கேது பகவான். அதனால்தான் இந்த செவ்வாய் என்பவர் இரத்த காரகனாகவும் இருக்கின்றார். அவருடன் இந்த கேதுவும் சேர்ந்து அமருகின்ற பொழுது அவருக்கு பரம்பரை சாபத்தை அந்த ஜாதகருக்கு தரும். உங்கள் பரம்பரையில் யாருக்காவது பிறர் தந்த சாபம் இருக்கு அப்படின்னு சொன்னா, சாபம் என்றாலே அது யார் வேணாலும் தரலாம், சொந்தக்காரங்களே தரலாம், உடன் பிறந்தவர்கள் தரலாம். ஆனால் இந்த சாபமானது பிறர் தந்த சாபம், உங்களது குடும்பத்தில் அல்லாதவர்கள் தந்த சாபம் தான் இந்த பிறர் தந்த சாபம். அந்த சாபம் உங்களுக்கு இந்த பிறவியில் கிடைத்திருக்கின்றது அப்படிங்கிறது அந்த செவ்வாயுடன் கேது சேர்ந்து நிற்கக்கூடிய கிரக அமைப்பு.
எப்பொழுதுமே ஜாதகத்துல இந்த கேது வழியாகத்தான் நம்முடைய கர்ம வினை பலன்கள் ஜாதகத்துல உள்ள நுழையும். போன பிறவி பலன்கள்ல எப்படி கிடைக்கும்? இந்த ராகு கேது மூலமாகத்தான் உள்ள நுழையும். அதை நம்முடைய பிறப்பு நேரம் அந்த லக்கணம் தான் முடிவு செய்யும். ராகு கேது என்னவோ ஒரே இடத்துல ஒவ்வொரு வருஷமும் கிரக பயிற்சி நடக்கும்போது அது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் இருக்க போகுது. ஆனால் நமக்கு லக்கணம் என்ன பண்ணும், எப்படி கணிக்கின்றோமோ அது வழியாகத்தான் இந்த ராகு கேதுவும் என்ன பண்ணும், நம்முடைய ஜாதகத்தில் உள்ளே நுழையும். கேது வழியாக நம்முடைய கர்ம பலன்கள் உள்ளே நுழைந்து ராகு வழியாக நம்முடைய ஜாதகத்தில் முளைக்க ஆரம்பிக்கும். அது வழியாக தான் வெளியே வரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால தான் ராகு எந்த இடத்துல தலை இருக்கோ அது ரொம்ப முக்கியமான இடம், அது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஜோதிடத்துல சொல்லுவாங்க. செவ்வாயுடன் கேது சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தால் முன்னோர் சாபம், பரம்பரை சாபம் என்பது அந்த ஜாதகருக்கு இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ நான் தந்த இந்த கிரக இணைவுகள் சனியுடன் ராகு, சனியுடன் செவ்வாய், செவ்வாயுடன் கேது, இந்த மூன்று கிரக இணைவுகள் ஒரு ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்நாளில் அனுபவிக்க முடியாதபடி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு கிரக இணைவுகள். அது மட்டும்தானான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல நிறைய யோகங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த யோகத்தை இந்த கிரக இணைவுகள் இருக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து அந்த யோகங்களை செயல்படுத்த விடாது. நல்ல பலமான யோகம்லாம் இருக்கு, ஆனா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த கிரக இணைவுகள் யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் அவருக்கு உயர முடியாதபடி ஏதாவது ஒரு பிரச்சனையை தரும். இது வந்து சில பேர் நினைக்கலாம், இது வந்து எனக்கு லக்னாதிபதியா இருக்காரு சனி, இல்ல பாக்கியாதிபதியா இருக்காரு, அப்ப பிரச்சனை தராது அப்படின்னு சொல்லி முடிவு செய்ய முடியாது. சில கிரக இணைவுகள் பொதுவாகவே எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலனை தரும். ஆனா அதில் சில வித்தியாசங்கள் இருக்கும். எப்படி இருக்குன்னா கொஞ்சம் முன்ன பின்ன அதிகமாக இருக்கும், சில பேருக்கு வீரியமாக செயல்படும். அது அவர்களுடைய கர்ம வினையை பொறுத்து தான் மாறுபடுமே தவிர சனியினுடைய தண்டனையாகட்டும் செவ்வாயினுடைய இந்த இரத்த காரகனுடைய கோபமாகட்டும் இரண்டுமே வந்து வேறுபடாது. எல்லாருக்குமே ஒரே விதமான ஏதோ ஒரு வகையில் தண்டனையை தரக்கூடியதான் இந்த கிரக இணைவுகள். இதற்கான பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஜாதகத்தில் அதற்குரிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடியலை அப்படின்னு சொன்னா என்ன பரிகாரம் பொதுவா செய்யணும் அப்படின்னு சொன்னா காசு செலவழிக்காம செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் உழவார பணி செய்வது. உழவார பணி அப்படின்னு சொன்னா கோயிலுக்கு சென்று உங்களால் முடிந்த தொண்டுகளை செய்ய வேண்டும். தொண்டுனா எனது உடல் உழைப்பு. கோயிலை சுத்தம் படுத்தணும். கோயிலில் இருக்கக்கூடிய சிறு சிறு வேலைகளுக்கு நீங்களாவே செய்ய ஆரம்பிக்கணும்.
இதுக்காக ஒரு குழுக்கள்லாம் இப்போ சென்னையிலும் சரி நிறைய இடத்துல இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு கோயிலில் உழவார பணி நடக்குது அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கு நிறைய பேர் ஊர் மக்களாகட்டும் தெரிஞ்சவங்க எல்லாரும் போயிட்டு செய்வாங்க. கோயில் இருக்க எல்லா வேலையும் செய்வாங்க. ஒட்டடை அடிக்கிறது, விளக்குகள்லாம் கழுவி வைக்கிறது, கோயிலை சுத்தம் படுத்துறது, எல்லா வேலையும் செய்வாங்க. இந்த தான் வேலைன்னு கிடையாது, எந்த வேலையாக இருந்தாலும் செய்வார்கள். அதுதான் உழவார பணி. மகேசன் பணி செய்வது உங்களுடைய பிரச்சனைகளை காணாமல் போக செய்யும். இந்த கிரக இணைவுகள் ஒருத்தருக்கு இருக்கா அப்படின்னு சொன்னா, நீங்க என்ன செஞ்சாலும் வாழ்க்கையில ஒரு நல்ல இடத்தை நீங்க நோக்கி போறப்போ உங்களுக்கு ஒரு தடை வரும், நழுவி போகும் பல வாய்ப்புகள். அப்ப என்ன செய்யணும்? உழவார பணி செய்யுங்கள். நீங்கள் இருக்கக்கூடிய நிலை மறந்து இறைவனுக்கு தொண்டாற்ற வாருங்கள். அந்த மாதிரி செய்யும் போது நீங்க தப்பிக்க முடியும். சிவன் கோவில்களில் முக்கியமாக பாடல் பெற்ற தலங்களில் சென்று இந்த மாதிரி சிவ தொண்டு உழவார பணி செய்வது ஒருத்தருக்கு கர்ம வினை பலன்களை தரக்கூடிய கிரக இணைவுகளிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு மாபெரும் பரிகாரமாகும். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.